Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோ வந்து நேற்று நடந்த பங்கு சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு பார்த்தோம். அதாவது இந்தியாவில் இருக்கிற ஆளும் கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்காதனால வந்து ஒரே நாளில் இவ்வளோ பெரிய சரிவை நம்ம பார்த்துருக்கோம். இந்த சரிவு இப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இனிமே வர்ற நாட்களில் தான் வந்து என்ன கவர்மெண்ட் அமைய போகுது அப்படிங்கிறது பெரிய விஷயம். பிஜேபிக்கு வந்து மெஜாரிட்டி இல்லாததுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க மற்ற கூட்டணியில் இருக்க கட்சிகளை நம்பி இருப்பாங்க. ஸோ அந்த கட்சிகள் வந்து என்னைக்கு வந்து ஏதாச்சும் தங்களோட சப்போர்ட்டை வெளியில் எடுப்பாங்கன்றது தெரியாது. அப்படி இருக்கிறப்போ வந்து மேலும் வந்து பங்கு சந்தை வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராச்சும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்க நபர்கள் வந்து தங்களோட ஆதரவுகளை விலக்கும் பட்சத்தில் வந்து நாம் இதை விட வந்து ரொம்ப அதிகமான ஒரு சரிவை நம்ம சந்திக்க போகிறோம். அப்படி ஒரு சரிவு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, SIP முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுறது, இந்த டயத்தில் நம்ம எப்படிப்பட்ட பங்குகளை வாங்குவோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன் தவிர மற்றபடி நீங்கள் இந்த ஸ்டாக்கை தான் வாங்கணும், இதில் இப்படி தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அட்வைஸும் கிடையாது. உங்களோட முதலீடு காலம் லாங் டேர்மாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம SIP முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து முதலீடு பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த தொகை வந்து பங்கு சந்தை ஏற்றத்திலேயே தொடர்ந்து இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை வந்து எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவான மோடில் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. தாங்கள் முதலீடு செய்கிற அந்த ஒவ்வொரு மாதத்தோட அந்த எஸ்ஐபியில் பார்த்தீங்கன்னா வந்து குறைவான யூனிட் தான் கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி. ஏன்னா இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு அதே பணம் தான் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க, உங்களுக்கு அதிகமான யூனிட் கிடைக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் உங்களோட SIP வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. அந்த SIP continue ஆகட்டும். ஓகே, இதில் என்ன புதுசு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் SIP முதலீடு பண்ணிகிட்டு இருக்கவங்க அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்ணுறதற்கான நேரம் வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்டா இந்த சரிவை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் வரும் நாட்கள்லையும் வந்து இன்னும் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் சரிஞ்சிச்சுன்னா மார்க்கெட் எப்பெல்லாம் சரியுதோ அப்போ வந்து உங்கள் கையில் இருக்கிற பணத்தை வந்து பிரித்து முதலீடு பண்ணுங்கள். உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட இருக்குது. இந்த 1 லட்ச ரூபாய் வந்து நீங்கள் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வந்து அதை வந்து பிரித்து ஒரு 4ஆகவோ அல்லது 5ஆகவோ பிரிச்சுக்கோங்க. பிரித்து ஒவ்வொரு சரிவுலையும் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 4200 பாயிண்ட் வந்து சரிஞ்சிருக்கு. இன்னும் மேபி இன்னும் ஒரு 4000 பாயிண்ட் சரியும் பட்சத்தில் வந்து அந்த டயத்தில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதாவது ஒரு போர்ஷன்ஸ் முதலீடு பண்ணலாம். திருப்பி பாருங்கள், மார்க்கெட் இன்னும் ஒரு அன்சர்டினிட்டியில் இருக்கான்னு பாருங்கள். திருப்பி கொஞ்சம் பணத்தை உள்ளே கொண்டு வாங்க. அதற்கப்புறம் வந்து மார்க்கெட் போய் கவர்மெண்ட் எப்படி அமையுது, அது ஸ்டேபிளாக இருக்குமா என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு மேலும் உங்களோட முதலீடை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு வாங்க. இப்படி செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எந்த டயத்தில் நம்ம முதலீடு பண்ணணும், அதாவது அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த டைம் இப்படிப்பட்ட நேரங்கள் வந்து சரியாக இருக்கும்.
எவ்வளோக்கு எவ்வளோ லாங்காக நீங்கள் இருக்க போகிறீங்களோ உங்களுக்கு பங்கு சந்தை வந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் வந்து இப்படிப்பட்ட ஒவ்வொரு நியூஸ்க்காக வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகுது. அதனால் அதை பார்த்து நம்ம பேனிக் ஆகாமல் நம்மளோட தேவை எதுவும் இல்லாத இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கலாம். அதனால் இந்த சரிவை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டு இருந்தாலும் சரி, லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் சரி, மிட் கேப்பாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு 10-15% வந்து சரிஞ்சிருக்கும். அந்த சரிவில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த டயத்தில் நாம் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பியூர் அண்ட் பியூராக வந்து நீங்கள் ப்ளூ சிப் ஸ்டாக்கள் மாத்திரம் வாங்குங்க. ஏன்னா எல்லா முன்னணி பங்குகளும் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. இந்த டயத்தில் போய் நீங்கள் வந்து ஒரு மிட் கேப்லேயோ அல்லது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் போய் நீங்கள் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. ஏன்டா இதுதான் நமக்கு ஒரு வாய்ப்பு. லார்ஜ் கேப்பில் வந்து யாரெல்லாம் வந்து அதோட விலை அதிகரிக்கிறப்ப நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ இந்த ரேலியில் நாம் இப்படி ஒரு சரிவில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு சிறந்த டைமாக இருக்குது. ப்ளூ சிப் ஸ்டாக்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். HDFC bank சொல்லலாம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, itc, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாபர் இந்தியா, இப்படிப்பட்ட உங்களுக்கு பரிச்சயமான நிறுவனங்கள் முதலீடு பண்ணலாம். யாரெல்லாம் வந்து டாடா மோட்டரில் வந்து இவ்வளோ பெரிய ரேலி நம்ம பார்த்தோம், 1050 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து 900க்கு கீழே வந்துருச்சு. பட் இந்த டயத்தில் தான் முதலீடு பண்ணணும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டாக்கோ அல்லது உங்களோட வசதிக்கு ஏற்ப உங்கள் கையில் இருக்கிற கேஷுக்கு ஏற்ப ஒரு ஸ்டாக்கோ ரெண்டு ஸ்டாக்கோ வாங்கி நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம். இன்னும் வந்து பங்கு சந்தை சரியும் பட்சத்தில் ஒரே டயத்தில் நம்ம பணத்தை போட்டு முடக்கிட்டோம்னா நம்மளாட்டி வந்து இன்னும் சரியறப்ப வந்து வாங்க முடியாது. அதனால் உங்களோட முதலீடுகளை பிரிச்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். இந்த டைம் வந்து நம்ம முதலீடு பண்ணுறதற்கான ஸ்டாக் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்லி பியூர் அண்ட் பியூர் வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்குகள் தான். யாரெல்லாம் வந்து இந்த ரேலியில் மிஸ் பண்ணீங்களோ அந்த ஸ்டாக்கில் நீங்கள் வாங்கலாம். ஸோ ஜஸ்ட் உங்கள்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஒரு குயிக் வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருக்கேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.